Hi friends, welcome. M T cooking சேனலிலிருந்து நான் உங்கள் தவம். கொஞ்சம் ரவையை போட்டு பேனில் என்ன செய்கிறேன்னு தானே யோசிக்கிறீங்கள்? ஓ, அதுவோ ஐம்பது கிராம் ரவையை நிறம் மாறாமல் லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்த நான். ஏனென்று நீங்கள் சொல்லுங்க. இந்த பருத்தித்துறை உளுந்து வடை தான் இன்றைக்கு நாங்கள் செய்வோம். பாருங்கோ, கொஞ்சம் கூட எண்ணெய் குடிக்க இல்லை. ஆ பாருங்கோ, மொறு மொறுண்டு நல்ல கிறிஸ்பியாக இருக்கிற ஒரு டேஸ்டான ஒரு வடை தான் இந்த வடை. இந்த வடை செய்கிறதுக்கு என்னென்ன சாமான் வேணுமென்று நாங்கள் இப்போ பார்ப்போம். முந்நூறு கிராம் உளுந்து, ஐம்பது கிராம் அந்த சூடாக்கின ரவை, உப்புத்தூள், அரை கப் தேங்காய்ப்பூ, நாலு கட்டு கறிவேப்பிலை, மூணு பெரிய பச்சை மிளகாய், எட்டு செத்தல் மிளகாய், மிளகுத்தூள், பெருஞ்சீரகம், இரண்டு வெங்காயம். இவ்வளவு சாமானும் தான் நாங்கள் இன்றைக்கு வடை செய்கிறதுக்கு தேவையான பொருள்கள். உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் செத்தலை கூட்டி கொள்ளலாம். உப்பையும் உங்களுடைய அளவுக்கு நீங்கள் கூட்டலாம். இப்போ நான் முந்நூறு கிராம் உளுந்த தண்ணி விட்டு நல்லா கழுவி நான் ஒரு ரெண்டு மணித்தியாலத்திலிருந்து மூன்று மணித்தியாலம் வரையும் ஊற வைக்கிறேன். இப்போ உளுந்து ஊறிட்டுது. நான் இப்போ இதை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைக்க போகிறேன். அப்போ அந்த ஊறின தண்ணி இருக்குதானே, அந்த தண்ணியே எங்களுக்கு அரைக்கிறதுக்கு போதும். இப்போ நாங்கள் வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, செத்தல் இதெல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டாக வெட்டுவோம். வெங்காயத்தை நாங்கள் இப்படித்தான் வெட்டி இருக்கணும். பெருசாக வெட்டி இருந்தால் வெங்காய வடை எங்களுக்கு ஷேப்பாக வராது, வெங்காயம் தள்ளி கொண்டு இருக்கும். பாருங்க, இந்த பதத்தில் தான் நாங்கள் உளுந்த அரைக்க வேணும். ஒரு பாத்திரத்தில் நாங்கள் அரைச்ச உளுந்தை போட்டு உப்புத்தூள் போடுவோம். இப்போ பெருஞ்சீரகம் போடுவோம், மிளகுத்தூள் போடுவோம், வெட்டின கருவேப்பமிலை, வெட்டின பச்சை மிளகாய், வெட்டின செத்தல் எல்லாம் வெட்டின வெங்காயம் போட்டு இப்போ நல்லா கலக்குவோம்.
இப்போ நாங்கள் தேங்காய்ப்பூ அரை கப் தேங்காய்ப்பூ, மற்றது ஐம்பது கிராம் வறுத்த சூடாக்கின ர ரவை இருக்குதானே, அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாங்கள் இப்போ குழப்புவோம். பாருங்க, இதுதான் எங்களோட வடை கலவை. பாருங்க, இப்படி வடை சுடுறேன்னு காட்டுறேன்னு பாருங்கோ. வாழை இலையில் ஒரு சின்ன உருண்டை எடுத்து தண்ணியை மெதுவாக தொட்டு நடுவில் ஒரு ஓட்டை போட்டுட்டு இப்போ சட்டியில் எண்ணெயை விட்டு சட்டி சூடு ஏறணுன்னு நாங்கள் இப்போ போடுவோம். இதை நாங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிக்கணும். ஒரு பக்கம் கோல்டன் ப்ரௌனாக வந்தோடனே நாங்கள் மற்ற பக்கம் திருப்புவோம். இவ்வளவு தான் இந்த வடை, சிம்பிள். பாருங்க, வடை கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டு ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌனாக வந்துட்டுது. நாங்கள் இப்போ இந்த வடையை எடுப்போம். இப்படி எல்லா மாவையும் பொரிச்சிடுங்க.
என்னோட இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எம்டி குக்கிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் எழுதுங்கோ. பாருங்கோ எவ்வளவு சுவையான வடை, எவ்வளவு வடை வந்திருக்குன்னு பாருங்கோ. ஒரு சொட்டு எண்ணெய் கூட பிடிக்கல பாருங்க. கையில் வந்திருக்கா எண்ணெய் என்று பாருங்கோ. நல்ல சாஃப்டாகவும் இருக்குது, நல்ல கிறிஸ்பியாகவும் மேல்தோல் இருக்குது. பாய் பாய். என்றும் உங்கள் பருத்தியூர் தவம்.